காவல் நிலையம் வரைக்கு போய் குற்றப்பதிவு நடந்த பிறகும் அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. காரணம் என்ன? எனக்கு எழுகிற கேள்வி உங்களுக்கும் எழுந்தால் என் கேள்வியில் நியாயம் இருக்கிறது என்று பொருள். ஒரு முறை கூட அவர் கைது செய்யப்பட்டார், சிறைப்படுத்தப்பட்டார் என்று வரவில்லை. ஒருவரை ஏமாற்றினால் சரி, எதிர்பாராத ஏமாற்றம். இருவரை சரி, திரும்ப திரும்ப இதே வேலையாக வைத்து அந்த பெண்மகள் செய்து கொண்டே இருந்திருக்கிறார். ஏன் அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை? இந்த சமூகத்தில் மிகப்பெரிய குற்றத்தை செய்து தொடர்ந்தியாக அப்பாவி மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி வந்திருக்கிற ஒரு பெண் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. காரணம் என்னவாக இருக்க முடியும்? இவர் வாங்கிய, மக்களை ஏமாற்றி வாங்கிய காசில் யார் நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு பங்கு கொடுத்திருப்பார். அதுதான் நடந்தது. இப்போது அதே பெண் தம்பி அஜித்குமார் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். என்னுடைய நகை, ஒருவர் 10 பவன் என்றார், ஒருத்தர் 5.5 என்கிறார், ஒருத்தர் 9 என்றார். அது உண்மையிலே நகை இருந்தா தானே உள்ள.